வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி மாலதி பாலன். யாருக்காக கதையை தொடர்வோம். மூன்றாம் பாகம். ஐயா, சேர்மன் வீடுங்களா என்று திகைப்புடன் கேட்டான். இல்ல, வாங்க, நீங்க அவங்களுக்கு உறவுக்காரங்களா? ஐயாவை இதுவரைக்கும் இந்த பக்கம் பார்க்கலைங்களே, ஊருக்கு புதுசுங்களா? ஊருக்கு புதுசுங்கிறதுனால தான் உன்கிட்ட கேட்குறேன். எனக்கு இல்லைன்னா வீடு தெரிஞ்சிருக்காதா? நானே போயிட மாட்டேனா? ஆமாங்க ஆமாங்க ஐயா. சேர்மன் ஐயா கிட்ட எதனாச்சும் வேலையா வந்தீங்களா? ஆமாம்ப்பா. அவங்க எப்படி நல்லவங்களா? எந்த உதவியும் அது செய்வாங்களா? என்னையா இப்படி கேட்டுப்பிட்டீங்க? ஒழுங்கா இருக்கவங்களுக்கு உதவுவாங்க, உபத்திரமா இருக்கிறவங்கள காலி பண்ணிடுவாங்க. ஐயையோ, ஐயா யாருன்னே தெரியாம நான் பாட்டுக்கு உளறிவிட்டேன். மனசுல எதையும் வச்சுக்கிடாதீங்க. இதோ பார், பயப்படாத. நான் ஒரு பத்திரிக்கைக்காரன். ஜீவிதம் பத்திரிக்கையை பார்த்திருக்கியா? நினைச்ச இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. பார்க்கறதாவது நான் அதுக்காக உயிரே கொடுப்பேன். பத்திரிக்கைனா அதுதாங்க பத்திரிக்கை. ஐயா, நான் பத்தாவது படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு வேலையும் கிடைக்கல. ஒரு நற்பணி மன்றம் மாதிரி வச்சுட்டு ஏதோ ஜனங்களுக்கு எங்களால் ஆன உதவி ஒத்தாசை பண்ணிட்டு இருக்கோம். ஜீவிதம் பத்திரிக்கையை வாங்கி சாயந்தர நேரத்தில் படிக்க தெரியாதவங்களுக்கு எல்லாருக்கும் படித்து காட்டுவேங்க. எந்த இடத்துல நல்லது கெட்டது நடந்தாலும், இந்த இடத்துல நல்லது கெட்டது நடந்தாலும் அங்கே நீங்கள் என்ன பார்க்கலாங்க. சரி சரி, இப்படிப்பட்ட ஆள் தான் எனக்கு தேவை. இப்போ பயப்படாமல் சொல்லு, அந்த சேர்மன் பூமிநாதனும் அவர் பையன் ரவீந்திரனும் எப்படிப்பட்டவங்க? அவன் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு, வாங்கையா அந்த மரத்தடியில் போய் உட்காந்து பேசலாம் என்றான். அந்த மரத்தடியில் கர்ச்சிப்பை விரித்து போட்டுக்கொண்டு அமர்ந்தேன். அவன் மிக நெருக்கமாக என்னோடு அமர்ந்து கொண்டான். அவன் சொன்ன விவரங்கள் எனக்கு மிகவும் அதிர்ச்சியை கொடுத்தன. அவன் கூறிக்கொண்டே சென்றான். பூமிநாதனின் மகனின் லீலைகளை நான் கவனமாக காது கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனாலும் திடீரென்று முன்பின் தெரியாத ஒருவனை நம்பி நான் அங்கே வந்த காரணத்தை கூறவில்லை. ஐயா, அவங்க செய்கிற அடாவடிக்கு அளவே இல்லை. ஆண்டவன்னு ஒன்று இருந்தா கண்டிப்பாக கேட்கும். எல்லா ஆளும் அவன் பக்கம். எவன் கேட்குறான்? போலீஸ் ரிப்போர்ட் கொடுத்து அவனை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே போடணும். சரி சரி, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தன் எவ்வளவுதான் கெட்டவனாக இருந்தாலும் பணத்துக்கு ஆசைப்படாத ஜனங்க ஒன்று சேர்ந்தா அவனை துவம்சம் பண்ணிட முடியும். ஆனால் அவன் போடுற பிச்சை காசுக்கு பல்லிழிச்சிட்டு போகிற வரைக்கும் தனி ஒரு மனுஷனால் என்ன பண்ண முடியும்?
என்னால் ஆனது. அவனோட உண்மையான சொரூபத்தை பற்றி ஏதாவது ஆதாரம் கிடைச்சதுன்னா அதை அப்படியே பத்திரிகையில் போட்டு அவனோட முகத்திரையை கிழிக்க முடியும். ம், பார்ப்போம். நீ இதை பற்றி ஒன்றும் வெளியில் பேசிட்டு தெரியாத. ஒரு பெரிய சக்தியை எதிர்க்கணும்னா முதல்ல நமக்கு பலத்தை சேர்த்துக்கணும், புரியுதா? சரி ஐயா, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. பொல்லாதவனுங்க. இவனை விட எவ்வளோ பெரிய முதலைங்கிட்டெல்லாம் நான் மோதி காயப்பட்டு தப்பிச்சிருக்கேன். இவனால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளூர்கார நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். எழுந்து மண்ணை தட்டி கொண்டு கர்ச்சீப்பை உதறி பாக்கெட்டில் மடித்து வைத்து கொண்டேன். கடிகாரத்தை பார்த்தேன். மணி எட்டாகி இருந்தது. அதிகாலை ஆறு மணிக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இரண்டு மணி நேரம் ஓடினதே தெரியவில்லை. பூமிநாதனின் வீட்டை அடைந்த போது உண்மையிலேயே நான் வியப்புற்று நின்றேன். சும்மா சொல்லக்கூடாது, அது அரண்மனையைப் போலதான் இருந்தது. எங்கே வாசல் ஆரம்பித்து எந்த பக்கம் முடிகிறது என்பதை தெரியாத அளவிற்கு இருந்தது. காம்பவுண்டில் கூர்க்கா இருந்தான். என்னை கேட்டிலே மறித்து கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தான். மாடியில் பால்கனியில் நின்று பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் கூர்க்காவை அழைத்து விவரம் கேட்டார். ஏதோ பத்திரிக்கைக்காரங்க சாப், உள்ளே விட சொல்றாங்க. ம் ம் என்று உருமலுடன் தலையசைத்தார் அந்த மனிதர். எனக்கு கேட்டை திறந்துவிட சற்றே தயங்கியபடி உள்ளே சென்றேன். வாங்க சார், என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? எங்கள் ஊரில் எனக்கு தெரியாமல் ஏதாவது விசேஷமா என்று கேட்ட வண்ணம் ஒரு பெரியவர் என்னை உள்ளே அழைத்து சென்றார். மிக பெரிய வரவேற்பறையாய் இருந்தது. மார்பிளில் தரை பளபளத்தது. அதிலிருந்து பல கிளைகளாக பல வழிகள் பிரிந்து சென்றன. ஆங்காங்கே திரைச்சீலைகள் அலங்கரித்து கொண்டிருந்தன. விலை உயர்ந்த தேக்கு மரத்திலான சோஃபாக்கள் வட்ட வடிவில் போடப்பட்டிருந்தது. அதன் நடுவில் சற்றே பெரிய, கிட்டத்தட்ட ஒரு டைனிங் டேபிள் அளவிலான வட்ட வடிவ டீப்பாய் இருந்தது. அதன் மீது அதே அளவில் கண்ணாடி பதிக்கப்பட்டிருந்தது. மைசூர் அரண்மனையை பார்ப்பது போல் ஒரு பிரமையை எனக்கு ஏற்படுத்தியது. இந்த சிறிய கிராமத்தில் சிறிய கிராமத்தில் இப்படி ஒரு அரண்மனை போன்ற வீடா என்று வியந்து பார்த்து கொண்டிருந்த என்னை பெரியவரின் பேச்சு நிதானத்திற்கு கொண்டு வந்தது. என்ன சார், இந்த கிராமத்தில் இப்படி ஒரு வீடான திகைச்சு போயிட்டீங்களா? நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இல்லையா? பரம்பரை பரம்பரையா எங்கள் குடும்பம் ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவங்க. எங்கள் முப்பாட்டனார் கட்டின வீடு இது. அந்த காலத்தில் எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அஞ்சாவது தலைமுறை கொஞ்சம் கூட அழிவில்லாமல் இன்னைக்கு கட்டின வீடு மாதிரி இருக்குது பாருங்க. இதுதான் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள வித்தியாசம். இன்னைக்கு எல்லாத்துலேயும் கலப்படம். பத்து வருஷத்துக்கு கூட ஒரு வர வீடு வரமாட்டேங்குது. குடி போன மறு வருஷமே பாலம் பாலமாக கீறல் விட்டுடுது. நம்ம முன்னோர்களோட நேர்மையை நினச்சி நாம் பெருமைப்படலாம் இல்லையா என்று ஒரு நீண்ட லெக்சர் அடித்தார். நான் எதுவும் சொல்லாமல் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த மனிதர் சிரித்து கொண்டே, என்ன மிஸ்டர் ராஜ்குமார் ஜீவிதம் எடிட்டர், எப்படி இருக்கீங்க? பரவாயில்லையே, என்னை ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஒரு நாடறிஞ்ச மனுஷனை தெரியறதுல ஒன்றும் அதிசயம்லாம் இல்லை. அதிரடி மன்னராச்சே, என்ன விஷயமா இங்கே வந்தீங்க? நான் தான் பூமிநாதன், எக்ஸ் சேர்மேன். இப்போ வயசாட்டதால் அரசியல்லேருந்து விலகி இருக்கேன். இந்த அளவு செல்வாக்கு உள்ளவருக்கு அரசியல் வேண்டாமே. அவர் வாய்விட்டு கடகடவென்று பெரிய அளவு சத்தமுடன் சிரித்தார். நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.